எல்லாருக்கும் வணக்கம்ண்ணா.
தெரியும். ம்.
நம்மக்கிட்ட வந்துங்க, என் பேர் கோகுல்ராஜுங்க. பெரியபுத்தூர், அதாவது அன்னூர் டு காரமடை ரோட்டில் பெரியபுத்தூருங்கிற இடத்துல நம்ம ஃபார்ம் இருக்குங்க. நம்மக்கிட்ட நாட்டுக்கோழி, புறா, முயல், கிரிராஜா கோழி, வாத்து எல்லாமே வச்சுருக்குறேங்க. அது கூட பழைய டிராக்டர்களும் வாங்கி விற்றுட்டுருக்குறேங்க. இது வந்து அளவான ரேட்டு. கிரிராஜாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறேங்க. நம்ம விலை கம்மியாக போயிட்டுருக்குதுங்க. நாட்டுக்கோழி மட்டும் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி அறநூறுவாய்க்கு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. கடக்நாத்து எல்லாமே இங்கே இருக்குங்கண்ணா.
கிரிராஜா கோழி வந்து இந்த முட்டை போடுற கோழி தானே?
ஆமாங்க, வருஷம் அது குறைஞ்சது ஒரு இரநூத்தி அறுபதுலேருந்து எழுபது முட்டை விடுங்க.
அது வருஷத்துக்கு எத்தனை முட்டை நான் போடும்? ம்.
அது இருக்குங்க. கடக்நாத்து இருக்குது.
ம்.
கடக்நாத்து முந்நூறு மூட்டுக்கு மேலே விடுங்க. அந்த இதுவும் இருக்குது.
கிரிராஜா எ- எத்தனை நாள் குஞ்சா கொடுக்கு குஞ்சா கொடுக்குறீங்களா பெரிய கோழி?
இல்லைங்கண்ணா, ஒரு கிலோ சைஸ்லேருந்து ரெண்டு கிலோ சைஸ் வரைக்கும் கொடுக்குறேங்க.
ம்.
அந்த இதில் கொடுக்குறேங்க. கிலோ இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறேங்க.
முட்டைக்கு வாங்கிட்டு போகலாமா இல்லை கறி?
ஆ, முட்டைக்கும் வாங்கிக்கலாம்னா கறிக்கும் வாங்கலாங்க. கறி நாட்டுக்கோழி கறிக்கு ஈக்குவலாகவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
ம். ம்.
பிராய்லர் கோழிக்கு இது பெட்டராக இருக்குங்க.
பிராய்லர் கோழிக்கு இது நல்லாயிருக்கும்.
ஆமாங்க, பெட்டராக இருக்குது. ஆனால் இப்போ சேம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி மாதிரியே தான் இருக்குங்க. நம்ம சொன்னா தான் அது தெரியும்.
ம். ம்.
பார்த்தா நாட்டுக்கோழின்னா சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது கலர் கிலர் எல்லாமே.
இப்போ பண்ணை முறையில் வளர்க்குறீங்களா மேய்ச்சலில் வளர்க்கு?
இல்லை, மேய்ச்சலுக்கு விடுவோங்கண்ணா.
மே- இவ்வளவும் ஒரே இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இது எப்படி பண்ணுறீங்க?
ஆ
இது எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு என்ன வருது வந்துச்சுங்க?
அண்ணா, இது ஒரு என்ன சொல்கிறதுங்க, விவசாயத்துக்கு கூட ஒரு சின்ன சைடு பிஸ்னஸ்ங்க, அவ்வளோதான். ஒரு கிலோவுக்கு ஒரு பத்து இருபது ரூபா நம்மளுக்கு லாபம் கிடைக்குன்னு வைங்க மேக்ஸிமம். வாரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ விற்கிது. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்கம் வந்துட்டு இருக்குன்னு வைங்க. பெரிய அளவுன்னு சொல்கிறக்கு இல்லைங்க. நம்ம அளவாக ஒரு இரநூறு உருப்படி இரநூத்தம்பது உருப்படி வச்சு பண்ணுறோம். எல்லாமே கலந்து பண்ணுறதுனால ஒன்று இல்லை ஒன்று சேல் ஆகிட்டு இருக்குதுங்க.
ம்.
மாதம் ஒரு பத்து பாஞ்சாயிரம் இன்கம் வந்துட்டு இருக்குன்னு வைங்க.
ம். ம். ம்.
அதில்
இப்போ வாத்து, புறா, நாட்டுக்கோழி இது எல்லாமே ஒரே இடத்துல வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ இதனால் இப்போ அந்த நோய் அந்த தாக்குதல் அந்த மாதிரி
ஆனால் இல்லை இல்லைங்க, அதுக்கு வந்து நாம் கண்டிப்பாக கம்பல்சரி மாதம் ஒருக்க ஆன்டிபயோட்டிக் ஒரு நாள் அது ரெண்டு நாள் கொடுத்துட்றேங்க. அடுத்தது தீவன முறையில் பார்த்தீங்கன்னா கோழி தீவனம் ப்ளஸ் கம்பு. இதுக்கு அரிசி அதிகமாக உபயோகித்தா கண்டிப்பாக வெள்ளைக்கழிச்சல் வந்துருங்க. நாம் அரிசி அதிகமாக பயன்படுத்துறது இல்லைங்க. அது கூட பில்லு வகைகள்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கிறோம். நீங்கள் அரிசி போட்டால் கம்பல்சரி காப்பாற்ற முடியாதுங்க, நோய் வந்துடும். நம்ம எப்படி மாதம் ஒரு ட்ரிப்பு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருவோங்க. மெடிசன் ஆ ஆன்டிபயோட்டிக் மெடிசன் கொடுத்துருவோம், தண்ணியில் கலந்து கொடுத்துருவோங்க.
ஆன்டிபயோட்டிக் கொடுத்து தண்ணியில் கலந்து கொடுத்துருவீங்களா? வெட்டினரி டாக்டர் வராங்களா?
ஆ, அதெல்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா, அது இல்லைங்க.
வரதில்லை. நீங்கள் உங்கள்
நாம் வெட்டினரி கோழி மருந்து கடையிலேயே வாங்கி நாம் அது பண்ணிக்கிறோங்க.
உங்கள் அனுபவத்திலே எல்லாம் பண்ணுங்க.
ஆமாங்க.
எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆனால் இது பத்து வருஷமாக வச்சுட்டுருக்குறேங்க. அது அளவாகவே இப்படியே பத்து வருஷமாக ஓடிட்டு இருக்குதுங்க.
ம்.
ஒரு ஆமாங்க, ஒரு இரநூறு உருப்படி வச்சுருக்குறேங்க.
உங்கள் உங்கள் அனுபவத்தினால இவ்வளோ நாள் தாக்கு பிடிக்க முடியுது. ஆ ஆ ஆ.
ப பத்து வருஷமாக அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க.
ம். வாத்து என்னென்ன வாத்து வச்சுருக்கீங்க?
ஆனால் வாத்து மணிலா வாத்து இருக்குது, கூசு வாத்து இருக்குது, அப்புறம் நம்ம நாட்டு வாத்துகளும் இருக்குங்க.
ம். ம்.
அது இருக்குது. கோழியில் கடக்நாத்து, கிரிராஜா, ஒரிஜினல் பெருவடை கோழி.
ம். முட்டை கேட்டாலும் கொடுப்பீங்களா?
இல்லை, ஆ, முட்டையும் கொடுத்துட்டுருக்குறேங்கண்ணா.
ம். ம்.
அளவாக தான் வருங்க. இரநூறு உருப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு பத்து முட்டை அப்படி தான் வருங்க.
ம்.
ஏன்னா கிரிராஜா மொட்டு வர்ற வரைக்கும் இருக்கிறது இல்லைங்களா. கிரிராஜா மொட்டு வர்ற வரைக்கும் எவ்வளோ சேல்ஸ் ஆகுது, அது கறிக்கே கொடுத்துட்றோங்க மேக்ஸிமம். கறிக்குமே வளர்த்துறக்குமே வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும் கடக்நாத்து மட்டும் மட்டும் கொடுத்துட்டுருக்குறேங்க.
ம். இது முட்டையெல்லாம் அடை வைக்கிறது இப்போ நீங்கள் ஃபார்ம் டெவலப் பண்ணுறதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
ஆனால் நாம் இது ஃபஸ்ட்டு இன்குபேட்டர் வச்சு பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போ ரெண்டு வருஷமாகவே அப்படி பண்ணுறது இல்லைங்க. ஃபுல்லாக வெளியேருந்து பர்ச்சேஸ் பண்ணி விட்றோங்க.
ம்.
ஒரே முட்டை ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் வாங்கி விட்றது. சேலாக ஆக ரிட்டன் வெளியேருந்து வாங்கிக்கிறதுங்க. வெளியே தோட்டத்துக்குள்ளேயே ஒரு அஞ்சு ஆறு தோட்டத்தில் நம்ம கரெக்டாக டைஅப் மாதிரி வச்சுருக்கிறோங்க.
வெளியிலேருந்து வாங்கிக்கிறது. ம்.
அவங்ககிட்டேருந்து நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுங்க.
ம். இப்போ யாருக்காவது இப்போ நாட்டுக்கோழி, முயல், வாத்து இது மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா கொடுக்கலாமா?
ம் ஆ கண்டிப்பாக கொடுக்கலாங்கண்ணா.
ம்.
நேரடியாக தோட்டத்துலேருந்தும் எடுத்து கொடுக்கலாம், நம்மக்கிட்டேருந்தும் கொடுக்கலாங்க.
ம். ம்.
நல்லா செலெக்ஷன் பண்ண ப்ரீடாகவே கொடுக்கலாங்க.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்களேன்.
ஆனால் நம்ம contact number nine eight six five six nine four two four five.
ம். ம்.